வரசக்தி விநாயகர் திருக்கோயிலை பொறுத்தளவில் இருபத்தி ஏழு பணிகள் முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் செலவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்குள் அந்த திருப்பணிகள் முடிவுற்று குடமுழுக்கு நடைபெறும். அவர் தமிழிலே குடமுழுக்கு நடத்தப்படுகிறதா என்று கேட்டார். இன்றைக்கு மாத்திரம் இருபத்தி ரெண்டு திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட உத்தரகோசமங்கையர் கோயில், நம்முடைய மருதமலை போன்ற கோயில்கள் மூன்று கோயில்களும், நூறாண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில் ஐந்து கோயில்களும் இன்றைக்கி குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. நூற்றி பதினைந்து ஓதுவார்கள் உட்பட முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓதுவார்கள் இன்றைக்கு இருபத்தி ரெண்டு திருக்கோயில்களில் தமிழ் திருமுறை பாடி எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற வகையிலே இன்றைக்கு குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு மாத்திரம் பார்த்தால் திருவண்ணாமலையிலே திரௌபதி அம்மன் கோயிலில் ஓம் சக்தி என்று கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்றன. மருதமலையில் பார்த்தால் அரோகரா என்ற கோஷத்தோடு குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. திண்டுக்கல்லில் பார்த்தால் பெருமாள் திருக்கோயிலில் நமோ நாராயணா என்ற கோஷத்தோடு இன்றைக்கு குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. அதே போல் உத்தரகோசமங்கை முதல் சிவன் கோயிலான அந்த சிவன் கோயிலில் சிவசிவா என்ற கோஷத்தோடு இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்திலும் எங்கு பார்த்தாலும் தெய்வ கோஷங்களோடு திருமறை திருப்புகழோடு இன்றைக்கு குடமுழுக்கு நடக்கின்ற ஒரு ஆன்மீக ஆட்சியாக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழுக்கு தமிழ் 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 என்று அனைத்து திருக்கோயிலிலும் தமிழ் மந்திரம் ஓதப்படுகிறது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.